இதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு எடுத்துக்காட்டை தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு ஷர்ட் தேவைப்படுது. பக்கத்துல இருக்க ஒரு ட்ரெஸ் கடைக்கு போறோம். கடை சின்னது அப்படின்னா ஒண்ணு பிடிச்ச ஷர்ட்டை எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவோம், இல்ல எதுவுமே பிடிக்கலப்பா அப்படின்னு வீட்டுக்கு வந்துருவோம். ஆனா இதுவே ஒரு பெரிய மாலுக்கு போனா அங்க ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்கும். ஒவ்வொரு மாடிக்கும் நாலு ஷாப் இருக்கு அப்படின்னா அங்க போயிட்டு அவ்வளவு லேஸ்ல நம்மளால திரும்பி வந்துட முடியுமா என்ன? ஒரு மாடி இல்லைன்னா இன்னொரு மாடி, ஒரு மெட்டீரியல் இல்லைன்னா இன்னொரு மெட்டீரியல், இப்படி நம்ம தேடி தேடி அந்த மால்குள்ளேயே தான் இருப்போம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்குள்ளேயே நம்ம நிறைய நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கோம். பட் இந்த மார்க்கெட்டும் முழுக்க முழுக்க நமக்கு எதிரானதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஒரு காலத்துல ரொம்ப பணம் வச்சிருக்கவங்களால மட்டும்தான் போன் வாங்க முடியும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. எல்லாராலையும் ஒரு பொருளை வாங்க முடியுங்கிற அளவுக்கு இந்த சந்தை பறந்து விரிஞ்சு இருக்கு. அடிப்படையான எக்ஸ்போஷர், அடிப்படையான அறிவு இருந்தாலே பல விஷயங்களை ஆப்ரேட் பண்ண முடியுங்கிற அளவுக்கு எக்ஸ்போஷர் அதிகமா இருக்கு. அப்போ இந்த சந்தையை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய keyword limitation and short listing.